என்ன நம்ம துண்டு போட்டு போட்டு வச்ச சீட்டா காணும் ஆ அந்த இருக்கியா இந்த பா யார் மாத நான் துண்டு போட்டு சீட்டு போட்டு வச்சிருந்தா நீ போட்டு வந்து குந்திக்கிற போங்கடு ஆளை பாரு அண்ணன் குண்டானுக்கு கை கால் மலைச்ச மாரி இது என் சீட்டு நான் தான் குந்துவேன் ஆஹா இந்த படமா இன்னும் சத்த நேரத்துல பேய் வர போது எங்க அம்மா புடிங்கி அடிச்சு ஓடியற போறாங்க ரெடி ஒன் டூ த்ரீ

மொட்டை மொண்டை ஃபோனு பேசிட்டே கதவு தோறந்து போட்டு போறோம் பாரு இப்போ நான் ஏறிங்க போய் மூடி தோறணும் இன்னொரு ரோட்டி ஓட்ட ஓட்ட வெளில போயா தாள கடிச்சு வைக்கிறேன் பரவாயில்லையா வாங்குற சம்பளத்துக்கு நல்லா தான் வியாபாரம் பண்றான் என்ன கல்லப்படி திறக்க மாட்டேது என்ன ஆச்சு இதுக்கு ஏய் துறந்த தொலை ஏய் இந்தாடி இப்பதான் உன்ன பத்தி பெருமையா பேசின வா கொண்டா இந்த பட்டம் நமக்கணும் உன்னையெல்லாம் போ போய் மூணு முட்டை போட்டா பாய்ச்ச கட்ட பாடு அப்படியே பூட்டா கிக்கும் பின் கடி என்ன கடிக்கும்டா கழிக்கும் பாச்சு நான் வெளியே போ போறேன் போ பாரு போ போறான் போட எப்போ போறேன் பாரு போட எனக்கு போயிட்டு வந்த பிறகு கும்பாங்குத்து குத்துவா பாயே

ஆமாடா வந்து எதுன்னு காட்டு அப்படின்னா எனக்கு இந்த போட்டில வேணும் இது வாங்கி கொடுக்க ஜெயிச்சு விடுறான் தோப்பாளி ஆஹா புரியடா என்ன கூட கீழே விழ மாட்டது ஓம் கிரிம் கிரிம் எனக்கு ரெண்டே ரெண்டு உயிர்ந்தணும் ஐயோ ஓய் நிற்கிறான் எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரான் எங்களை பார்த்த தமண்ணம் எங்கேயோ ரோஸ் ரோஸ் நீ உள்ளதா இருக்கானு தெரியும் வெளில வா ரோஸ் எல்லாத்தையும் மறந்துட்டியா

நீ இல்லாம நான் எப்படி வாழுவேன் ரோஸ் எங்க இருக்க ரோஸ் எல்லாம் வா ரோஸ் வாடி பொட்ட புள்ள வெளியே ஏ வாலி பத்த மோகடிச்ச அடுத்த பண்ண பாகத்துக்கு முன்னாடி நம்ம ஏலே கேப்சர் பண்ணிக்க போ அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் கிளிக் பண்ணி அதுல ஆல் ஆன் ரெப்பட் நான் அமுக்கி வச்சிங்க அப்பதான் நம்ம போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிரும் மறந்து நம்ம வீடியோ கூட லைக் போட்டுருங்க பா வாங்க வீடியோ கூட போலாம் ஆஹா உள்ள போய் செட் ஆயிட்டான் நம்ம உள்ள போய் ஆனும்

என்னடா டி எவண்டா லொட்டு லொட்டன் தட்டுறது சரி பையன் உனக்கு புத்தி வரலையா ஒழுங்கா போயிரு இல்லைனா நல்லா இருக்கா அதை பார்த்துருக்கேன் ஒரு ஊரில் டேய் ஊ சொல்கிறா ஆஹா ஆஹா ஹா

தேடறா தேடு எங்க என்ன வச்சிருப்பா எடுத்து திங்கலானு தேடு இருவத்தனால மணி திங்குறத தவிர வேற ஒன்னும் தெரியாது ஒரு வேளை சரியா ஏதாவது போடுறா வந்துருச்சு கிளம்புறியோ இன்னும் அங்கதாடா நிக்கிற போடா போறேன்டா இன்னைக்கு இந்த பேனா வச்சு என் பேரை கியாமியா அப்படின்னு எழுதி ஆகணும் ஓடாது நில்லு தப்பாடு கூப்பிட்டு பாப்போம் செல்லா டைம் ஆகுது எதுக்கு டைம் ஆகுது இல்ல கை கால அமைக்க வருதுக்கு தான் வேற எதுக்கு இல்ல டேய் உன் பக்கத்துல ஏதோ கலக்கத்து போடுறா அது ஒண்ணு இல்லையா குச்சி டேய் அது குச்சி இல்லடா நல்லா கண்ணை திறந்து பாரு யா யா உயிரா அஜிஜா பாம்பா